இது சம்பா கோதுமை ரவை, அதை வச்சு ஒரு மினி கிச்சடி மாதிரி ஒன்று பண்ணுறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் சம்பா ரவையை வறுத்துக்கிறேன். கடாயில் போட்டு வறுத்துட்ருக்கேன். ஊற்றிட்டேன். நெய் எண்ணெய் கலந்து ஊற்றிருக்கேன். இப்போது லவங்கம், ஏலக்காய், சோம்பு. நான் இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேங்க. கேரட்டு, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, சோம்பு, தேவைக்கேற்ற உப்பு. இது ரெண்டு பேர் கொண்டு வந்து நான் செய்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றா போட்டு வதக்குறேன். பட்டை லவங்கம் வெந்து கா காஞ்சிருச்சு நல்லா. லைட்டாக ப்ரௌன் கலர் வரும்போது வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டுட்டேன். இந்த நேரத்தில் வரும்போது லைட்டாக ஒரு பதமாக வெந்திருக்கும் வெங்காயம் பச்சை மிளகாவும். அந்த டைமில் இந்த உருளைக்கிழங்கும் கேரட்டையும் போட்டு வதக்கணும். அதுவும் ஒரு ப அஞ்சு நிமிஷம் வதங்கணும். அப்போ தான் கிச்சடிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், வேகமும் செய்யும். உப்பு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டேன். அது நல்லா வதங்கணும், சுருண்டு வதங்கணும். இப்போ அந்த நசுக்கி வச்ச பட்டை லவங்கத்தை கொஞ்சம் போட்டுருங்க. இது எதுக்கு போடுறதுன்னா, முதல் பண்ணும்போது எண்ணெயில் அந்த வாசனைலாம் போயிடும். இப்போ போட்டு இது கூடவே கொஞ்சம் வதங்கி வேகிச்சுன்னா இந்த நெய்யெல்லாம் சில சில செரிமானம் ஆகாதவங்களுக்கு இது செரிமானம் ஆகிடும். அவ்வளோதான். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. உங்களுக்கு முந்திரி எல்லாம் போடனா கூட போட்டுக்கலாங்க. எண்ணெயும் நெய்யும் போட்டு பொரிச்சேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கடாயில். அப்போ நீங்கள் அந்த பட்டை லவங்கம் போடும்போது முந்திரி வேணா கூட போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் வயசானவங்கன்றதால அதெல்லாம் சேர்க்கல. தேவைப்படும் வயசு பசங்க போட்டுக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கும், சாப்பிடும், நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியை ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை கொட்டணும். பாருங்கள், கட்டி கட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் கொட்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அப்படி தளபுலன்னு கொதி வரும். கொதி வரும்போது நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்கும். அது கொதிக்கும் போது அப்படியே ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிட வேண்டியது தான். பாருங்க, இப்படி வந்துடும். இப்படி வரும்போது ஒரு தடவை கிளறி விடணும். இப்படியே ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக பூத்து வரும் நல்லா. அவ்வளோதான்.
மறுபடியும் மூடிடணும். அவ்வளோதாங்க. சுவையான ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரவை, தான் சம்பா ரவை கிச்சடி ரெடி. நீங்கள் நிறைய எண்ணெய் சாப்பிட்றவங்க இப்போ கூட லைட்டாக மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தாங்க எல்லாமே செய்வோம். நான் அவருக்கு சுகர்ன்றதால தான் மோஸ்ட்லி இது மாதிரி செய்வேன். சாதா உப்புமா செஞ்சால் எல்லாருமே விரும்புறதில்லை சாப்பிட்றதுக்கு, அதனால தாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு உப்புமா. அந்த ரவை போட்டு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வேகணும். அதுதான். இதுக்கு சட்னி, தயிர் பச்சடி எது வேணால் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். என்கிட்ட கொத்த கொத்தமல்லி சட்னி இருக்குது, அதையும் வச்சுட்டேன். லெமன் பிழிஞ்சிட்டு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. டேஸ்டியான சுவையான நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எனக்காக சொல்லலை, நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். டேஸ்டியான சுவையான சம்பா ரவை செவக்க வறுத்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். வறுத்துட்டு பண்ணுற கிச்சடி தயார். வாங்க அம்மாவோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுவீங்க.